உன்னத அனுபவம் உன்னதத்தின் ஆவியாலே, மறுரூப அனுபவம் மகிமையின் ஆவியாலே. உன்னத அனுபவம் உன்னதத்தின் ஆவியாலே, மறுரூப அனுபவம் மகிமையின் ஆவியாலே. தேவ சந்திப்பின் அனுபவம் தேவனின் ஆவியாலே, பரலோக அனுபவம் பரிசுத்த ஆவியாலே. தேவ சந்திப்பின் அனுபவம் தேவனின் ஆவியாலே, பரலோக அனுபவம் பரிசுத்த ஆவியாலே. உன்னத அனுபவம் உன்னதத்தின் ஆவியாலே, மறுரூப அனுபவம் மகிமையின் ஆவியாலே. ஆமென். ரட்சிப்பின் அனுபவம் ரட்சிப்பின் ஆவியாலே, களி கூறும் அனுபவம் ஆவியின் நிறைவினாலே. ரட்சிப்பின் அனுபவம் ரட்சிப்பின் ஆவியாலே, களி கூறும் அனுபவம் ஆவியின் நிறைவினாலே. அபிஷேக அனுபவம் அக்கினியின் ஆவியாலே, நீச்சலால அனுபவம் நீந்த செய்யும் ஆவியாலே. அபிஷேக அனுபவம் அக்கினியின் ஆவியாலே, நீச்சலால அனுபவம் நீந்த செய்யும் ஆவியாலே. உன்னத அனுபவம் உன்னதத்தின் ஆவியாலே, மறுரூப அனுபவம் மகிமையின் ஆவியாலே. உன்னத அனுபவம் உன்னதத்தின் ஆவியாலே, மறுரூப அனுபவம் மகிமையின் ஆவியாலே. உன்னத அனுபவ உன்னதத்தின் ஆவியாலே, மறுரூப அனுபவ மகிமையின் ஆவியாலே. உன்னத அனுபவம் உன்னதத்தின் ஆவியாலே, மறுரூப அனுபவம் மகிமையின் ஆவியாலே. In Jesus' name, Heavenly Father. Amen, amen. Hallelujah, hallelujah, hallelujah. Amen, amen, amen.